இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகின்ற, தொடர்ந்து அவமரியாதை செய்து கொண்டிருக்கின்ற, திராவிடத்தை தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அந்த சீமானை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற எங்கள் பொதுச் செயலாளர் சிற்பி செல்வராஜ் அவர்கள், கண்டன உரையாற்ற இருக்கின்ற எங்கள் பேரவையினுடைய தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன், தோழர் பசும்பொன் பாண்டியன், தோழர் யூடியூப் புரூட்டஸ் மைனர், தோழர் இந்திரகுமார் தேரடி, தோழர் புதுவை தீனா உள்ளிட்ட அனைவருக்கும், அதேபோல் இங்கே வருகை தந்திருக்கின்ற பார்வையாளர்களாக இருக்கின்ற பெரியாரின் தொண்டர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஆனாலும் தமிழ்நாடு அரசுக்கு இப்படி ஒரு சோதனையை யாரும் கொடுக்கக்கூடாது. முத்தையா குமரன் தோழர் சொன்ன அந்த கோரிக்கை இருக்குல்ல, அது ஆனா இப்படி ஒரு சோதனையை நீங்க வைக்கக்கூடாதுங்க, சரியா? ஒருத்தன் குடிச்சிட்டு மேடை ஏறுறான்னா அவன் குடிச்சிருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி அது ஒரு கருவி வச்சிருப்பாங்கல்ல, இனிமே அதை கருவி வச்சுட்டு அங்க நின்றுட்டு இருக்கணும் போல இருக்கு. இவ்வளவு ஒரு கேவலப்பட்ட ஒரு ஜென்மத்தை தமிழ்நாடு அரசியல்ல நம்ம பார்த்ததே கிடையாது. பொய்யை தவிர வேற எதுவுமே தெரியாத ஒரு ஜென்மம்னா அது அந்த சீமான் தான். இங்க தீனா தோழரை அறிமுகப்படுத்தும் போது பொதுவாகவே நம்மளுங்க நிறைய பேர் வழக்கறிஞராக தான் இருப்பாங்க. அதனாலேயே என்னவோ தெரியல, ஒருவேளை அவருடைய பேச்சு இதெல்லாம் அவரெல்லாம் தெரியறதுனாலே என்னவோ எவின் தோழர் வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. உடனே அதை முதல்ல அதை மறுத்துட்டு தான் அடுத்து பேசவே ஆரம்பிச்சாரு. இதாங்க கருப்பு சட்டை. ஆனா ஏண்டா ஒரு 5 நொடிகளுக்கும் குறைவாக நீ தேசிய தலைவரோட நின்று போனா போகுதுன்னு அவர் பிச்சை போட்ட ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா இன்னைக்கு தமிழினத்தையே ஏமாத்திட்டு இருக்க, அதை வச்சு நீ லட்ச லட்சமா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க, இத்தனையும் செஞ்சுட்டு அந்த தலைவனை எவ்வளவு இழிவுபடுத்திட்டு இருக்க நீ. ஒரு மாவீரனை இந்த அளவுக்கு யாராவது இழிவுபடுத்திருக்காங்களா? அவர் யாராவது இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்திருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஈழத்துக்காக பாடுபட்டவங்க எல்லாருமே இன்னைக்கு அமைதியா இருக்காங்க. முன்னாடி உட்கார்ந்து இருக்காங்க விடுதலை ராஜேந்திரன் ஐயா, இங்க மேடையில இருக்கிறார் பேராசிரியர் சுபவீ, முன்னாடி பெல்ராஜன் ஐயா உட்கார்ந்துருக்காங்க. எல்லோருக்குமே எல்லாம் தெரியும். தமிழ்நாட்டில் விடுதலை புலிகள் இங்கே தங்கி இருந்த போது அனைவரையும் நேர்ல போய் பார்த்து பேசி பழகி அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்தவர்கள், அவர்களோடு இருந்தவர்கள், அவர்களை ஆதரித்தவர்கள் எல்லாரும் இன்னைக்கு அமைதியா இருக்காங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, நிறைகுடம் தழும்பாது குறைகுடம், அது குறைகுடம் கூட கிடையாது, வெத்துக்குடம். வெத்து குடம் இன்னைக்கு அவ்வளவு சத்தம் போடுது.
இன்றைக்கு என்ன நாள் தெரியுமா? மிசா சிறையில் தன்னுடைய தலைவனை காப்பதற்காக தன்னையே கேடயமாக்கி உயிரிழந்த மாவீரன் சிட்டி பாபுவினுடைய நினைவு நாள். 1977 ஜனவரி 5 அவர் உயிரிழந்தது. அந்த தலைவனை, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் இன்றைக்கு நமக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவரை உருவாக்கிய தலைவர் கலைஞர். அவரை வந்து ஒருத்தன் இழிவா பேசியிருக்கான். உண்மையிலேயே எல்லாருக்குமே வந்து எல்லாரும் வெட்கப்பட வேண்டிய ஒரு நேரம் இது. கோபப்பட்டா மட்டும் பத்தாது, அவனை இன்னும் இந்த தமிழ்நாட்டுல நடமாட விட்டுருக்கமேன்ற ஒரு ஆதங்கத்துலதான் இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க, அவனையெல்லாம் பத்தி நீங்க பேசணுமா, அவன்லாம் ஒரு ஆளா? அதுலயும் சுபவீ ஐயா அவரை பத்தி எல்லாம் பேசணுமா, அந்த ஆளை பத்தி எல்லாம் பேசணுமா அப்படின்லாம் சொல்றாங்க. ஐயா பெரியார் கிட்ட கேட்டாங்க, பார்ப்பனர்கள் வெறும் 3% தான் இருக்காங்க, மத்தவங்க எல்லாம் 97% இருக்கும், நீங்க ஏன் திரும்ப திரும்ப அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கணுமான்னு. அப்பதான் ஐயா பெரியார் சொன்னாரு, ஒரு பெரிய சந்தை நடக்குது, அங்க நிறைய வியாபாரிகள் வர்றாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அந்த கூட்டத்துல ஒரு 3 பேரு, ஒரு முள்ள மாதிரி, ஒரு முடிச்சவிக்கி, ஒரு திருடன் புகுந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்க இருக்கிற அத்தனை பேருமே என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க பொருளை பாதுகாப்பாக வச்சுக்கணும் தான், பாதுகாப்பா வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு தான் முயற்சி பண்ணுவாங்க. அது அந்த 3 முள்ள மாதிரி முடிச்சவிக்கலாம் இருக்காங்க, அவன் மேல இருக்கிற பயத்துல இல்ல, தங்களுடைய பொருளை அவங்க பாடுபட்டு சம்பாதித்த சேர்த்து வைத்த அந்த பொருளை பாதுகாக்கணுன்றதுக்காக இருக்கிற ஒரு விஷயம் அது. அப்படித்தான் இதுவும். இது அந்த சீமான் என்னவோ பெரிய அப்பா டக்கர்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பேசல, அவன் நம்ம பிள்ளைகளை சீரழிச்சுக்கிட்டு இருக்கான், இளைஞர்களை திசை திருப்பிக்கிட்டு இருக்கான். அந்த இளைஞர்களுக்காக நம்ம பேசுறோம். அவன் எவ்வளவு மோசமானவன் அப்படிங்கிறத சொல்றதுக்காக பேசுறோம். ஒரு ஃப்ராடு, ஒரு 420, அவனை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்றதுக்காக நம்ம பேசுறோம். பெருசா வந்து நாங்க தான் தேர்தல்ல 50க்கு 50 பெண்களுக்கு சீட்டு கொடுக்கிறோம், பெண்களை மதிப்பவர்கள் நாங்க தான், நீ எந்த லட்சணத்துல மதிப்பேன்றதை தான் நாங்க எல்லாம் பார்த்துட்டோம். நாம் தமிழர் கட்சியில இந்த ஆளு சீமான விட நரம்பு புடைக்க ஒரு அக்கா கத்தி பேசுவாங்க. பாவம், அந்த அக்கா பேர் காளீஸ்வரி. காளீஸ்வரி காளியம்மாள். காளியம்மாள் அவங்களையே இவன் எவ்வளவு கேவலமா பேசினான்ற ஆடியோவை நம்ம கேட்டோம். தன்னோட கட்சியில இருக்கிற ஒரு பெண் உறுப்பினரை, ஒரு பெண் தோழரை, அவங்க இத்தனைக்கும் வேட்பாளரா வந்து தேர்தலில் போட்டியிட்டவங்க, அவங்களையே நீ இவ்வளவு கேவலமா பேசியிருக்கான் அவன். அப்ப அந்த கட்சியில் இருக்கின்ற மற்ற பெண்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வர வேண்டாமா?
இன்னொரு பக்கம் பாருங்க, சரி பெண்களை, அதாவது இது தீனா தோழர் ரொம்ப இதுவா பேசிட்டு போயிட்டாரு. ஆனா எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு பல விஷயங்களை பேசுறதுக்கு. நிறைய காணொலிகளை பாக்குறோம், நிறைய ஆடியோக்களை கேட்கிறோம். கேவல கேவலமா, அது அசிங்க அசிங்கமா இருக்கு அந்த ஆடியோல எல்லாமே. பெண்களை அவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது அம்மையார் ஜெயலலிதா மேல நமக்கு வந்து 1000 விமர்சனங்கள் இருக்கு. அரசியல் நிலைப்பாட்டுல வந்து நேர் எதிரானவங்க அவங்க, எல்லாவற்றிலும் நாம் அவங்களுக்கு நேர் எதிராக தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் கூட ஒரு பெண்ணாக, அதுவும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர்களை குறித்து யாராவது தவறாக பேசினால் முதல்ல நம்ம தான் கண்டிப்போம். அவ்வளவு ஏன் இந்த எடப்பாடி சீமானோட சித்தப்பாவா பெரியப்பாவா? அவரு சித்தப்பாவா? சரி, அவரோட அப்பாக்கள் மட்டும் இல்ல, சித்தப்பாக்கள் பெரியப்பாக்கள் கூட நிறைய இருக்காங்க போல இருக்கு. அந்த ஆளு அந்த எடப்பாடி பழனிசாமியை ஆண்மையற்றவர்னு இந்த துக்ளக் குருசாமி பேசும்போதே அதிமுக காரன் கூட அமைதியா தான் இருந்தான். நம்ம தான் கேட்டோம், எப்படா நீ எங்க முதலமைச்சரை பார்த்து ஆண்மையற்றவன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி அவன் எவ்வளவு தரக்குறைவா பேசினா. மெரினா கடற்கரையில நம்முடைய தலைவர்களினுடைய நினைவிடங்களை பத்தி அவன் பேசும்போது அதை திராவிட சுடுகாடுன்றான். ஆனா அந்த கலைஞரனுடைய நினைவிடத்துல அது கட்டி முடித்த போது அங்க வந்து மக்கள் வந்து சாரி சாரி அணி அணியாக வந்தாங்கல்ல, அப்ப அந்த அங்கிருந்த அந்த காட்சிகளை நீங்க பார்த்திருக்கணும். பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த நினைவிடத்துல அவர் முன்னாடி அங்க போட்டு எடுத்துட்டு போறாங்க. மக்களுக்கு தெரியுதுல, அது திராவிட சுடுகாடு இல்லடா, எங்க பிள்ளைகளுடைய தொட்டில் அதுன்னு தெரியுது. நீ என்ன பெரிய இவன் பேசிட்டு இருக்கிற? அவன் சொல்றான், அந்த திராவிட சுடுகாட்டில் 3 ஆண்களுக்கு மத்தியில ஒரு பொம்பளை படுத்துட்டு இருக்கா. இவனை முதல்ல வீட்டுக்குள்ளேயே சேர்க்க கூடாது அவங்க அம்மா அக்கா எல்லாம். பெண்களை பற்றி அவன் எந்த அளவுக்கு ஒரு இழிவான மதிப்பீடு வச்சிருக்கான்னு பாருங்க. இங்க இருக்கிற வந்திருக்கிற தாய்மார்களை கேட்கிறேன், இங்க சுத்தி இருக்கிற எல்லாருமே கேட்கிறேன், கருப்பு சட்டை தோழர்கள் மட்டும் இல்ல, எல்லாருமே நான் எல்லா இடங்களிலும் நான் போனா நான் இதை திரும்ப திரும்ப சொல்றேன். உங்க வீட்டுல உங்க ஆண் பிள்ளைகளை தயவு செஞ்சு பத்திரமா பாத்துக்கோங்க. எப்படி உங்க பிள்ளைங்களை வந்து ஒரு ஈ எறும்பு அண்டாம, ஒரு நச்சரவம் எதுவும் தீண்டிடாம பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்திருக்கீங்களோ, அதே மாதிரி இந்த சீமான் என்ற இந்த கேடுகட்ட வெறிநாய் கிட்ட கடி வாங்காம தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளை நீங்க பாதுகாருங்க. எவ்வளவு கேவலங்க இது. இதை விட ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியான அரசியல் களமா இருக்கு. ஒரு அருமையான ஒரு கூட்டணியை அமைத்து பாசிசத்துக்கு எதிராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அணி திரட்டி அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்று மக்களினுடைய ஆதரவோடு இங்கே ஒரு திராவிட மாடல் ஆட்சியை, மக்கள் ஆட்சியை வந்து அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஆனா அப்படிப்பட்ட அரசியல் களத்தை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி மேடையில் வந்து மேடையில இப்படி கூட பேசுவானா ஒருத்தன் அப்படின்னு எல்லாரும் வந்து முகம் சுளிக்கின்ற அளவுக்கு ஒருத்தன் இருக்கான்னா, ஒரு ஒரு தலைவனை பற்றி ஒரு தலைவனுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனடியா நாங்கெல்லாம் சொல்லுவோம், எங்க ஐயா சுபவீ மாதிரி இருக்கணும்டா அப்படின்னு, ஆசிரியர் வீரமணி ஐயா மாதிரி இருக்கணும், முத்தமிழறிஞர் கலைஞர் மாதிரி இருக்கணும், ஐயா பெரியார், இப்படி சொல்லுவோம் நம்ம. ஆனா ஒரு தலைவன் எப்படி இருக்கக்கூடாது, இன்னும் தலைவன்லாம் கிடையாது, அது வேற விடுங்க, தற்குறிப்பெயர். ஆனா அந்த பிள்ளைகள் நம்பிட்டு இருக்காங்கல்ல, அப்பாவி தம்பிகள் நம்பிட்டு இருக்காங்கல்ல, இவன் தாண்டா நம்ம தலைவன் சொல்லிட்டு, அதுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கா அவனுக்கு? ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்க? ஒரு தலைவன்னா அந்த தொண்டர்களை நல்வழிப்படுத்துறவனா இருக்கணும். இன்னைக்கு இவன் பேசுற பேச்சை விட மோசமா பேசிட்டு இருக்கான் நாம் தமிழர் கட்சி தம்பிங்க எல்லாம். அவங்க பாவம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல, அவங்களுக்காக நம்ம வருத்தப்படதான் முடியுது. அங்க இருந்து வந்தவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இப்ப அவன் கூட இருக்கிறவன் அவன் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாமல் ஒரு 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 நல்ல சொல், ஒரு கண்ணியமா ஒரு ரெண்டு வார்த்தை அவனுக்கு பேச தெரியுமானே தெரியல. 6 மணிக்கு முன்னாடி 6 மணிக்கு பின்னாடின்றாங்க அவனுடைய பேச்செல்லாம். அது என்ன கணக்குன்னு தெரியல. ஒருவேளை இந்த சோதனை செய்யணும்னு சொன்னாரே முத்தையா குமரன் தோழர், இதுல இந்த தம்பிகள் எல்லாம் வந்து போடுற பதிவுகள் இருக்குல்ல, ஏறத்தாழ வந்து இப்போ நம்முடைய பிரதமர் மோடியை வந்து சொல்லுவாங்க, யார் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பெண்களை ரொம்ப இழிவாகவும் கேவலமாகவும் சித்தரிச்சு அந்த சங்கி கூட்டம் போட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் யார் பின்தொடர்றாங்களாம்? நம்முடைய பாரதத்தின் பிரதமர், இந்தியாவினுடைய பிரதமர் கிடையாது, அவர் பாரதத்தின் பிரதமர், இந்து ராஜ்யத்திற்காக ஒரு அரசை ஒரு நடத்தி கொண்டிருக்கிற ஒரு பிரதமர் மோடி வந்து அவங்க எல்லாம் பின்தொடர்றாரு. அப்ப எவ்வளவு கேவலமான ஒரு ஆளா இருப்பார் அவரு. அதை விட மோசமான ஆளுங்க, ஏன் அங்கதானே போய் சேர்ந்திருக்கான். வெறும் பணம் காசுக்காக ஒருத்தன் இவ்வளவு கேவலமா போவானா? போறானே, என்ன பண்றது? இசுசு என்ன இசுசு தானா இப்போ? சரி, ஏதோ ஒரு வாய்க்குள்ள வர மாட்டேங்குது எனக்கு பேரு. அதுலதான் இவர் போவாராமா. வெளிநாட்டு கிளிதான் வளர்ப்பாராம். ஏன்னா இங்க உள்நாட்டுல இருக்கிற கிளியெல்லாம் வந்து சரியா பேசாது போல இருக்கு. வெளிநாட்டு கிளிதான் வளர்ப்பாராம். அதெல்லாம் வளர்க்கறதுக்குன்னு தனியா வந்து ஒரு வீடு, ஒரு இடம் வேற வச்சிருக்கிறார். இவர் இருக்கிறது ஒரு பெரிய பங்களா. ஆனா என்ன தெரியுமா, நம்ம வீட்டுக்கான செலவுகளை நம்ம தான் பார்ப்போம், நம்ம தான் சம்பாதிக்கிறோம்.
நம்ம தான் வந்து வீட்டு வாடகை தருவோம், உழைச்சி அரிசி பருப்பு வாங்குறதுல இருந்து உப்பு புளி மிளகா வாங்குறதுல இருந்து எல்லாம் நம்மளுடைய வியர்வையில் நம்ம வியர்வை சிந்தி சம்பாதிச்சு வாங்குவோம். ஆனா ஒருத்தனுக்கு லட்சக்கணக்குல வந்து யாரோ செலவு செய்யறாங்களாம், அது எப்படின்னு தெரியல. இது ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காரு, அண்ணாமலைன்னு ஒரு ஆள், அவர் வேற சொல்லிட்டு இருக்காரு, என் வீட்டு செலவெல்லாம் இன்னொருத்தர் பாத்துக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பெருமையாடா உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு பெருமையா? இதுல இருந்து நீங்க வந்து கட்சியை வழிநடத்துறேன், இளைஞர்களை வழிநடத்துறேன்னு வேற வர்றீங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்களை மதிக்காத எவனுக்கும் இங்க அரசியல்ல இடமே கிடையாது. ஒரு முன்னாள் முதலமைச்சரையே நீ இவ்வளவு கேவலமா பேசுற, நம்ம தாங்க பொங்குறோம், ஐயோ ஜெயலலிதாவை இப்படி பேசிட்டானேன்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுக காரங்க ஒருத்தனுக்கும் ஒரு சொரணையும் வரல, ஒரு சொரணையும் வரல. அவங்க சித்தப்பாவா பெரியப்பாவா, அவர் இது ஒரு சித்தப்பா ஒரு பெரியப்பா, அதிமுக நிறைய அப்பாக்கள் இருக்காங்க சீமானுக்கு, அவங்களுக்கும் தெரியல. ஏன்னா அவங்க புரட்சி தாய்ன்றாங்க, எங்களுடைய புரட்சி தலைவி, உங்களுடைய அம்மா, உங்களை பெத்த அம்மாவை விட அந்த அம்மாவை தான் நீங்க எல்லாம் வந்து போற்றி புகழ்ந்தீங்க. உங்க அம்மா காலில எல்லாம் விழுந்திருப்பீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா அந்த அம்மா காலில தானே உளுந்து உளுந்து கும்பிட்டீங்க. அந்த அம்மாவை தான் அந்த நாதாரி வந்து என்ன பண்ண, அந்த தற்கொலை சீமான் இவ்வளவு கேவலமா பேசினா. ஆனா அதை பத்தி உங்களுக்கு எல்லாம் எந்த கவலையும் கிடையாது, கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவீங்க. இதுல ஃபண்டிங் வேறையா, எடப்பாடி என்ன பண்றாராம் சீமானுக்கு ஃபண்டிங் வேற பண்றாராம். எங்க இருந்தெல்லாம் ஃபண்டிங் வருது? சம்மந்தமே யோசிச்சு பாருங்க. RSS காரன் கொடுக்குறான், அதிமுக காரன் கொடுக்குறான். அது என்னது? அப்ப மொத்தத்துல வந்து நம்ம ஆசான் பேராசான் மணியரசன் சொன்ன கருவாட்டு சாம்பார்ன்றது ஒரு வேளை சீமான் தானே என்னவோ தெரியல. இங்கேயும் காசு வாங்கிக்கிறான், அங்கேயும் காசு வாங்கிக்கிறான். இப்ப யாருக்கு ஆகிறா அப்படின்னா பொத்தாம் பொதுவா திமுக வச்சுட்டு அவ்வளவுதான். இதை தவிர அங்க வேற எதுவுமே கிடையாது. அவனுக்கு நல்லாவே தெரியுது. நேற்றைக்கு இங்க நடந்த புத்தக கண்காட்சியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஒரு மேடையில அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு தெனாவட்டு எல்லாம் அப்படி பேசியிருப்பான். இதுல அந்த நிகழ்ச்சியை வந்து அந்த டிஸ்கவரி புக் பேலஸோட நிகழ்ச்சி அது, அவங்களுடைய புத்தகத்தை தான் வெளியிட்டு இருக்காங்க, அதுலதான் அவன் பேசியிருக்கான். இன்னைக்கு டிஸ்கவரி புக் பேலஸோட அந்த உரிமையாளர் வேடியப்பன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது புதுமையோட தமிழ் தாய் வாழ்த்துன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் தொடங்கும் போது நம்முடைய எட்வின் தோழர் சொன்னாரு, இது தமிழ்நாட்டின் தமிழ் தாய் வாழ்த்து பாட போற, எந்திரிச்சு நில்லுங்க. என்ன கொடுமைங்க இதெல்லாம். தமிழ்நாட்டுல தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னு சொன்னா நாங்க சொல்ல வேண்டியது இருக்கு, தமிழ்நாட்டின் தமிழ் தாய் வாழ்த்து.